மோடியை புகழ்ந்த புதின் நம்பவே முடியல, உலகமே வியக்கும் ஒரு சம்பவம். அடுத்த 50 வினாடியில மோடி மேல புதின் ஏன் இவ்வளவு அழுத்தம் கொடுக்கறாங்கன்னு பாருங்க. இப்போ உலக அரசியல் சூடா இருக்கு. இதுல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியா வர்றதுக்கு முன்னாடி ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கார். அவரு அங்க சொன்ன ஒரு விஷயம் மொத்த அமெரிக்காவுக்கும் ஒரு ஷாக். புதின் என்ன சொன்னாரு தெரியுமா? பிரதமர் மோடி யாருடைய அழுத்தத்துக்கும் அடிபணியும் தலைவர் இல்ல, அமெரிக்கா இந்தியாவை மிரட்டுதான் கேட்டதுக்கு அவர் தெளிவா சொன்னது, இந்தியா தன்னோட சுதந்திரமான கொள்கையை பின்பற்ற நாடு, அது உலகத்துல ஒரு பெரும் சக்தியா உருவெடுத்து வருது. மோடி தலைமையை பத்தி பேசின புதின், அமெரிக்கா ஒரு பக்கம் இந்தியாவுக்கு ஆயுதம் வாங்கினதுக்காக குறை சொல்றதையும், ஆனா அவங்களே ரஷ்யா கிட்ட இருந்து அணுசக்தியை வாங்குறாங்கன்னு சொல்லி கேலி பண்ணியிருக்கார். அடடா, இத கேளுங்க. புதின் இந்தியா பொருளாதார வளர்ச்சியை பத்தி பேசும்போது இந்தியாவோட 7.7% வளர்ச்சி விகிதம் ஒரு பெரிய சாதனை, இது மோடியோட தலைமையால வந்தது, இந்தியா இதுக்காக பெருமைப்படணும்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு. சுதந்திரம் கிடைச்சு வெறும் 77 வருஷத்துல இந்தியா இவ்வளவு வேகமா வளர்ந்த விதம் உலகத்துக்கே ஒரு உத்வேகம்னு சொல்லியிருக்காரு. இதை விட முக்கியமா உலக ஒழுங்கு இப்போ பலதுருவ கட்டமைப்பை நோக்கி நகருது, அதுல இந்தியா மிக முக்கிய பங்கு வகிக்கும்னு அழுத்தமா சொல்லியிருக்காரு. மோடி மேல புதின் வச்சிருக்கும் இந்த நம்பிக்கை உலக நாடுகள் மத்தியில இந்தியாவோட மதிப்பு எகிரி இருக்கிறத காட்டுது. அமெரிக்காவோட இரட்டை நிலைப்பாட்டை உலக நாடுகளே இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்தியாவோட பவர் இனிதான் அதிகரிக்க போகுது. மோடி எந்த அழுத்தத்துக்கும் அடிபணியல்லன்னு புதின் சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. இந்தியா யாருக்கும் அடிபணியாது.